வந்து விட்டது. Gift ஃப்ரம் srilankaன்னு போட்டிருப்பேன் தமிழ்ல. Gift தான், ஆனால் நாங்களே எங்களுக்கு வாங்கிக்கிட்டது. மலேசியாவில் கிடைச்சது வாங்கிட்டோம். என்னன்னா எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸ் வந்து மாசி கருவாடுன்னு சொல்லுவாங்க, அந்த மால்டீவியன் ஃபிஷ். அது இல்லாமல் இந்த இருக்காருல இவர் எந்த ஒரு கறியுமே பண்ணது கிடையாது ஊரில். அது வந்து நாங்கள் ஃபிஷ்ஷில் போடுவோம், பொட்டேட்டோ கிரேவியில் போடுவோம், டீயில் கூட போட்டு குடிப்போம் சில நேரம். அந்த அளவுக்கு ரொம்ப ஃபேமஸ்.
ஏய், சும்மாவே சாப்பிடலாம் அது.
அதான் அந்த ஸ்மெல்லு வந்து ஆ அந்த ஸ்மெல் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் மலேசியாவுக்கு வந்ததுலேருந்து ஒரு பத்து பதினோரு வருஷமாக அதோட கனெக்ஷன் இல்லாமல் போயிருச்சு. ஊர்லேருந்து வாங்கி அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஆளுங்களும் இல்லை. அப்படியே சொன்னாலும் இந்த பார்சல் டெலிவரி சார்ஜஸ் வந்து சரியான ஹை. அப்புறம் எங்கே ஊருக்கு போனால் பார்த்துக்கலான்னு விட்டுட்டோம். பதினோரு வருஷம் ஆகி போச்சு. திடீர்னு ஒரு நாள் நெட்டை நோண்டிக்கிட்டு இருக்கும்போது ஒரு மலேசியன் கடையில் மால்டிவியன் ஃபிஷ் வந்து நூறே நூறு கிராம் பேக்கெட் தான் இருந்தது. அவங்கள்ட்ட அது மட்டும்தான் இருக்கு. சரின்னு ஆர்டர் போட்டு வாங்கிட்டோம். சொல்ல போனால் srilankaவில் இதோட ப்ரைஸ் ஹண்ட்ரட் கிராமுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். ஆனால் நாங்கள் மலேசியா கரன்சிக்கு கொடுத்து வாங்கினது வேல்யூ பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் ருபீஸுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். பட் அதெல்லாம் பார்க்க முடியாது. இது கிடைச்சதே பெரிய விஷயம். எல்லாருமே எக்ஸைட்மெண்ட்ல இருக்கோம். மொதல் இது ஒரிஜினல் தானா, அந்த ஸ்மெல்லு வருதா அப்படின்னு பார்க்க போகிறோம். ஆ எத்தனை பேக்கேஜிங்கு எப்படி பார்ப்போம்.
ஆ, இதான் வந்துட்டு மாசி குட்டி குட்டி துண்டா இருக்கு.
சாப்பிட்டு பார்க்கலாம்.
ம்.
ம் காய்ஸ், இதுதான் hundred gram of Maldivian fish. Actually அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணும்போது அதில் காட்டின பேக்கெட் வேறு மாதிரி இருந்தது.
ஆ.
இன்னும் ஸ்மெல் வெளியே வர மாட்டேங்க. ஆனால் இது வேறு மாதிரி இருக்குது. பட் பார்க்கும்போது இதுதான் அப்படின்னு தோணுது. நாங்கள் வந்து எங்கள் ஊரில் சம்பல் அப்படின்னு ஒன்று செய்வாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கெல்லாம் அதை தான் சாப்பிடுவோம். அதுலெல்லாம் இதை போட்டு தான் இடிப்பாங்க. ஒரு விதமான ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் கொடுக்கும். ஐயோ, அதை பார்க்கவே ஆசையாக இருக்குது. இதை வந்து சில நேரம் நான் வீட்டில எல்லாம் என்ன பண்ணியிருக்கேன் தெரியுமா, டீ டைமுக்கு எடுத்து பச்சையாக திம்பேன். ஸோ இது பச்சையாக கூட சாப்பிடலாம்.
ஆல்ரெடி காஞ்சது தான் அது, காஞ்சது
ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு பார்ப்போம். அம்மா மிஸ்டி நான் இதான் ஆர்டரு. இதை இப்போ ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு கொஞ்சமாக இதில் கொட்டுங்க. ஸ்மெல் பார்த்துட்டு கொட்டுங்க. இது ஒரிஜினல் தானா அப்படின்னு சொல்லுங்கள். மிஸ்டிக்கெல்லாம் பச்சையாக பார்க்கும்போதே வாய் ஊறுது. டேஸ்ட்டு பாருங்க.
ஆ ஆமா.
அதானா? ஐயோ, எனக்கு அடுத்து எனக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு.
ஏய் மாசி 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 ஓ
ஏன் ஏன் அதானா?
அதேதான்.
மாசி மாசி சம்பளம் புட்டும்.
நான் பயந்து பயந்து இருந்தேன்.
ஐயோ, வீட்ல சாப்பிட்ட மாதிரியே இருக்கு.
இப்போ நான் ஸ்மெல் பண்ண போகிறேன். இப்போ ஸ்மெல் பண்ணிட்டு இதுதானா அப்படின்னா ஊர் ஞாபகம் வந்துடும். பார்ப்போம்.
வந்துட்டு வந்துட்டு ஒரு ஞாபகம்.
வந்துட்டு
அதுதான் அதுதான் அதே தான். அதை நீங்களும் மறந்து பாருங்க. ஆஹா
ஒரு இதுல கொஞ்சம் கொட்டுங்க.
இதை ஒட்டு வந்து பார்த்துட்டு பாப்போம்.
ஆ காய்ஸ், ஆக்சுவலி என்ன பிரச்சனைனா இது வந்து நூறு கிராம் தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். அந்த கடையில் இது எவ்வளோ நாளைக்கு ஸ்டாக் இருக்கும்னு தெரியாது. பட் இது ஒரிஜினல் தான் நான் செக் பண்ணுறதுக்கு நூறு கிராம் வாங்கியிருக்கோம். ஆனால் இத் இத்தனூறு தான் வந்திருக்கு.
மனசுல
ஆனால் இதை ஆர்டர் பண்ணிவிட்டு நாங்கள் என்ன தெரியுமா டிஸ்கஸ் பண்ணோம், இதில் என்னென்ன செய்யணும். இதை வந்து சம்பலில் போட்டு ஒரு சம்பல் செஞ்சு கொடு, இதை வந்து அந்த சொதியில் போட்டு இடியப்பம் செஞ்சு கொடு, இதை வந்து
சொதியில போட்டு
கட்டை சம்பல்,
கட்டை சம்பல் மாதிரி செஞ்சு கொடு, இதில் வந்து அப்புறம் முட்டை குழம்புல போடு, அப்புறம் டின்
முட்டை குழம்பு, பருப்பு கறி.
எல்லா
ஃபிஷ் இருக்குல்ல, டின் ஃபிஷ்
ஆ
ஆ.
அதுக்குள்ளே போடு, பருப்பு கறியில் போடு. ஆனால் வந்திருக்கிறது இம்புட்டுக்காண்டு. அம்மா சொல்கிறாங்க ஆர்டர் பண்ணது நூறு கிராமு, இதில் இவர் சொல்கிற கறி மட்டுமே ஒரு ஐம்பது வெரைட்டி வரும், என்ன பண்ணுறதுன்னு தெரியலை.
ஆ
ஆ இப்போ இதை மிஸ்டி இதை மனத்தை பார்த்தோன்னே சொல்லுது, கொஞ்சோண்டு கொட்டுங்க பச்சையா தின்னு பார்ப்போன்னு பார்ப்போம்.
ஆ நானே ரெடியாக தான் இருக்கேன். ஐயோ கையெல்லாம் நடுங்குதே.
இவ்வளோதான் இவ்வளோதான் போடுவேன்,
ஏ இதுக்கு என்ன வாக்கிங் காணாது தம்பி.
இவ்வளவுதானா?
பரவாயில்ல.
ஆ.
இரு இரு.
அடி பாவி, எனக்கு ஒன்றுமே வைக்கல.
ஐயோ மாசி,
ஆ. இங்க சாப்பிடு.
அதே அந்த மாசி வடை.
ம்.
இந்த இதை எடு நீ.
அதேதான்.
இந்த இந்த
அது உனக்கு, நீ சாப்பிடு.
ம். அது நல்லா இருக்குது.
அதே டேஸ்ட்டு, அதே புளிப்பு டேஸ்ட்டு, உப்பு டேஸ்ட்டு. மாசிதான் மாசிதான் மாசிதான்.
ஆஹா
இதுதான் ஒரிஜினல்.
அல்லா.
காய்ஸ், ஒரிஜினல் தான்.
ஒரிஜினல். ம்.
கொஞ்சம் இருங்க சாப்பிட்டுக்கிறேன்.
இது வேற எந்த நாட்டுலையும் கிடைக்கிறது அரிது. இங்கிருந்து போனா தான் srilanka.
மால்டீவ்ஸில் இருந்து தான் போகுது. பட் நான் இதை வந்து மலேசியாவில் வந்த புதுசில் தேடாத இடம் கிடையாது, எங்கேயுமே கிடைக்கல.
போதும். ம்.
போய் மால்டீவ் ஃபிஷ் இருக்கா மால்டீவ் ஃபிஷ் இருக்கான்னு ஃபோட்டோலாம் எடுத்து காமிக்கிறேன். ஆஹா இது இது இல்லை இது இல்லை, அந்த மீன் இருக்குது இந்த மீன் இருக்குன்னு எல்லா மீனும் இருக்குது. இது இல்லையா சார்னு கேட்டால் அந்த ஒரு சைனீஸ் அங்கிள் சொல்கிறார், ஒரு சைனீஸ் அங்கிள் சொல்கிறாரு, சாரி சார் கடல்லே இல்லையா, கடல்லே இல்லையா, ஐயய்யா அப்படின்னு அப்போ விட்டது தான்.
அவங்களுக்கு தெரியல தெரியல.
அன்னைக்கு நெட்டில் பார்த்தேங்க. கொஞ்சம் இருங்க வரேன்
இதுல ஒரு வெங்காயம் வைக்கணும், சின்ன வெங்காயம் வாயில.
ஆ. முட்டை சம்பளம் ஒன்று செய்கிறோம், ஆனோட சரி சாப்பிட்றோம்.
ம் எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? அந்த எலுமிச்சம்பளி போட்டு தேங்காய் சம்பலும் புட்டும் சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
ஆ. இது க இது கட்டை சம்பல் இது இல்லாமல் இல்லை ஊரில்.
நம்ம செய்வோம்.
காய்ஸ்,
மனம்லாம் நல்லா இருக்கு.
செமையாக இருக்குது.
வார்த்தை வர மாட்டேங்குது.
அதான் எனக்கு எனக்கு சின்ன அந்த ஊரில் சின்ன வயசு ஞாபகம்லாம் வந்தது வருது.
ஆ.
இது திருப்பி ஆர்டர் பண்ணலாம். பட் திருப்பி ஆர்டர் பண்ணும்போது சொல்லணுமா, சாரி சார் ஸ்டாக்கு முடிஞ்சு போச்சு.
யூரோப் கண்ட்ரிஸுக்கெல்லாம் இது நல்லாவே போகுது.
ஆமா.
யூரோப் கண்ட்ரிலெல்லாம் இருக்குது.
ஓ.
அப்போ சித்தியெல்லாம் ஃபோன் பண்ணாங்கன்னா ஜெர்மன்ல இருந்து சொல்லுவாங்க, இன்னைக்கு நாங்கள் மாசி போட்டு ஒரு பருப்பு கறி வச்சோம், மாசி போட்டு அது செஞ்சோம் இது செஞ்சும் போது எங்களுக்கு கடுப்பாக இருக்கும், அவங்களுக்கெல்லாம் கிடைக்கிது நமக்கு கிடைக்க மாட்டேங்குது.
ஆ. ஆ. ஆ.
நான் அம்மாட்ட சொன்னேன், அடுத்தது ஊர்ல இல்லாம வேற எங்கேயாவது நம்ம ஒரு கண்ட்ரில போய் வசிக்கிறோம்னா மாசி மாசி கிடைக்கிற ஊரா பார்த்து போகணும் அப்படின்லாம் லூஸ்தனமா பேசியிருக்கோம்.
ஆ.
ஃபைனலி மாசி ஹேஸ் அரைவ். இப்போ நான் சொன்ன ஆர்டர்ல எல்லாம் பண்ண முடியுமான்னு தெரியாது, என்ன கொஞ்சோண்டு தான் வந்திருக்கு.
இல்லை, இதில் ஒரு மூன்று ரெசிபி நாலு ரெசிபி பண்ணலாம்.
ஓகே, நாலு ரெசிபி பண்ணலான்னு சொல்லியிருக்காரு. அதுல ஒண்ணு வந்து மாற்று கருத்தே கிடையாது, சம்பல் செஞ்சு அந்த ரோஸ் பான் ஒரு பான் இருக்குங்க எங்க ஊர்ல, அதுவும் மாசி சம்பலும் தான், அதுவும் நல்லா சுட சுட
சம்பல். ஆ. நல்லா இருக்கு.
ஒரு பிளேன் டீயும் குடிக்கணும்.
தித்திப்பான டீ பிளேண்டி.
ரெடி. ஆ.
இப்போ அதெல்லாம் கிடைக்காது, அதனால இங்கே இருக்கிற பானை வச்சுக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடணும். அம்மாவுக்கு வந்து அந்த சம்பலில் புட்டு சாப்பிடணுமா, சொதி செஞ்சு புட்டு சாப்பிடணுமா, எனக்கு இடியப்பம் சாப்பிடணுமா,
இடியாப்பம் சாப்பிடணும்.
இல்லை, உருளைக்கிழங்கு முட்டை மாசி போட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
மிஸ்டிக்கு ஏதோ சாப்பிடணுமா, இப்போ ஃபைனல் அந்த நாலு டிஷ் என்னென்னு ஃபைனல் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் சம்பல் ஒன்று, மிச்சம் மூணு சொல்லுங்க என்னென்னு.
ஆ.
கிழங்கு சொதி, கிழங்கு குழம்பு, பருப்புல மாசி, அந்த பிரியாணிக்கெல்லாம் செய்வாங்க வர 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 இதில் கொஞ்சம் எடுத்து அதையும் செஞ்சு பார்ப்போம்.
ஓகே சரி. ஆ என்ன அஞ்சாவது போயிட்டு இருக்கு? மூணு முக்கியமானதை மறந்துட்டீங்களே.
எனக்கு இந்த நோண்டு தந்தீங்கன்னா வெங்காய தாளில் கொஞ்சம் போட்டு
என்ன முக்கிய முக்கியம்?
இந்த பாத்தீங்களா, இதுக்குத்தான் இதுக்குத்தான் சொல்றது.
புரட்டி
நாலே நாலு ரெசிபின்னு நான் ஒன்று சொன்னேன், இவன் அஞ்சு சொன்னா அவர் எக்ஸ்ட்ரா ஏழாவதுக்கு போயிட்டாரு.
ஆ.
அவருக்கு கொஞ்சோண்டு கொடுத்தீங்கன்னா வெங்காயத்தாளில் போட்டு ஏதோ பண்ணுவாராம்.
ஆ.
ஐயோ இத்தினூண்டு வச்சுக்கிட்டு என்ன
தேங்காய் பூ சம்பல் தானே நீ சொன்னது.
என்ன பண்ண?
பண்றதுன்னே தெரியலையே.
தம்பி இன்றைக்கு இடியப்பம் வச்சு இந்த தேங்காய் பூ சம்பலும் இந்த மாசி சோதியுமே
எனக்கு தெரியல இதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுவோமான்னு தெரியல எனக்கு. நான் இப்போ அடித்து சொல்கிறேனே, இதை போய் ஒரு டப்பாவில் போட்டு மூடி வைப்பேன்.
அப்பப்போ திறந்து சத்தம் கேட்கும்.
அப்பப்போ மிஸ்டி அந்த அந்த ஏரியாவிலே தான் மிஸ்டி சுற்றிக்கிட்டு இருக்கும். ஏன்னா மிஸ்டிக்கு இது மாதிரி ஏதாவது டப்பாவில் போட்டு வச்சா அன்னைக்குன்னு மிஸ்டிக்கு கிச்சனில் தான் ரொம்ப வேலை இருக்கும். சும்மா சும்மா ஒரு பழைய துணி எடுத்துகிட்டு போய் க்ளீனான இடத்தையே சும்மா சும்மா தொடச்சிக்கிட்டு அங்கேயே நிற்கும்.
இல்லை அது மட்டும் இல்லை, இந்த வேகமாக படம் ஓடும். இந்த வாரம் பாத்ரூம் போயிட்டு
அதான் அங்கே கிச்சன் க்ளீன் பண்ணும். சரி ஒன்றா உட்காந்து ஏதாவது ஒரு ஷோவோ படமோ பார்க்கும்போது அன்னைக்குன்னு மிஸ்டிக்கு முட்டிக்கிட்டு வந்துடும். இந்த நான் பாத்ரூம் போயிட்டு வரேன்னு அந்த ரூமுக்குள்ளே இருக்கிற பாத்ரூமுக்குள்ளே போக சொன்னால் இல்லை இல்லை அங்கே வேணாம் நான் வெளியே போயிட்டு வரேன்னு வெளியே போகும். பாத்ரூம் கதவை திறக்கிற சவுண்டு கேட்கும். அப்புறம் தண்ணி திறந்து விட்டுரும். ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் வாயை தொடச்சிக்கிட்டு வரும் கக்கிஸ்ல இருந்து.
அது ஏதாவது மாட்டிடும் ஏதாவது
என்னடி பண்ணுன அப்படின்னு கேட்டால் கக்கிஸுக்கு போயிட்டு வர்ற வழியில ஒரு யூட்டர்ன் எடுத்து போய் இந்த இதை எடுத்து தின்னுட்டு வந்தேன். அதனால இதை வந்து அஞ்சு ரெசிபி பண்றது முக்கியம் இல்லை, இவகிட்ட இருந்து இதை இப்போ காப்பாற்றணும். இந்த புடி, இது உன் பொறுப்பு.
ஆர்ட்ட
இந்த லூசு பையன்கிட்ட இருந்து இந்த கடிகாரத்தை காப்பாத்தி இந்த லூசு பையன்கிட்ட கொடுத்துருக்கேன். ரெண்டு பேருமா சேர்ந்து அதை உடைக்காம இருந்தா சரிதான். இதுல போட்டிருக்காங்க எக்ஸ்பைரி டேட் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் இருக்கு.
ஆ, யாரு வைக்க போறா?
நாளைக்கு வரைக்கும் உயிரோட இருக்கான்னு பாருடா.
இல்லை, எவ்வளோ எவ்வளோ சாப்பாடு சாப்பிட்ருக்கேன் இங்கே வந்து.
Two thousand twenty five
ஆனால் இதை பார்த்தோன்னே அப்படி ஒரு சந்தோஷமா இருக்கு.
ம்.
guys, ஒரே ஒரு ஐட்டம் எங்கள் ஊர் ஐட்டம் பார்த்ததுக்கே எனக்கு குடலெல்லாம் சிரிக்குது.
ஆ ம்
சப்போஸ் நம்ம ஊருக்கு போனால் ஒரு மாசி கருவாடு நூறு கிராமுக்கு தனி வீடியோ பண்ணுவியான்னு கேட்டால் எக்ஸைட் பண்ணுங்க. பதினோரு வருஷம் குழந்தையிலேருந்து சாப்பிட்ட ஒரு விஷயம், குழந்தையிலேருந்து ஸ்மெல் பண்ணின ஒரு விஷயம், ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், பதினோரு வருஷமாக நம்ம கண்ணுலே காட்டாமல் என்ன வளர்க்குறாங்கன்னா அப்போ வெறி பிடிச்ச நாய் மாதிரி தான் அலையணும்.
அதான்.
இல்லை, உங்களுக்கு தெரிஞ்ச srilanka ஃப்ரெண்ட்ஸோ யார்கிட்டையாவது கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க இதை பற்றி.
ஆ
எல்லா வீட்லயும் இருக்கும் அங்க. ஒரு வீட்லயும் இது இல்லாம இருக்காது. ஒரு நாளும் சமைக்காம இருக்க மாட்டாங்க.
அது சரி, நீ இதை இதை தூக்கிட்டு போறதுக்கு தான் இவ்வளவு வசனம் பேசுனது. இது ஒன்றா புடி எங்க அழகா இங்க எல்லா வீட்லயும் இருக்குன்னு தூக்கி இப்படி வச்சாச்சு.
அது
எல்லா வீட்லயும் இருக்குன்னு புடி. இது உங்ககிட்ட என்ன சொன்னேன், இவகிட்ட இருந்து இதை எப்படியாவது காப்பாத்த சொன்னேன்ல.
நான் இப்போ கபட்டில் வச்சு மூடவா?
ஏதோ சரி காய்ஸ், நம்ம இப்போ ரொம்ப பேசுறோம். இப்போ மொத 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 ரெசிபியை செஞ்சு சாப்பிடுவோமா? காய்ஸ், பத்து வருஷத்துக்கு அப்புறம் மாசியை வந்து அம்மா ஒரு பொட்டேட்டோ அண்ட் எக்கு கிரேவிக்குள்ளே போட போகிறாங்க. ஸோ அது போட்ட உடனே ஒரு ஸ்மெல்லு வரும். பத்து வருஷத்துக்கு அப்புறம் இப்போ நம்ம அதை சமைக்கவும் போகிறோம், டேஸ்ட்டும் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
அவ்வளோதான்.
வாசனை வருது தானே? ஆ வருது வருது வருது. ஆ வாசனை வாசனை
பத்து பதினோரு வருஷத்துக்கு அப்புறம் அந்த அந்த ஸ்மெல்லு ஆ ஊர் ஞாபகம் வருதே வருது.
ஒரிஜினல். அந்த ஊர்ல சமைக்க சமைக்கும் போது எல்லா வீடுகளையும் இப்படி தான் வரும் வாசனை.
இப்படிதான் வணங்கும்.
ஒன்று இப்போ மிளகாத்தூள் போடுறோம்.
ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு அதில் போட்டோடனே அந்த ஸ்மெல்லு சரியாக வந்துருச்சு. ஸோ அதில் வந்து டிக்கு. இப்போ அடுத்தது இது நல்ல குவாலிட்டி ப்ராடக்ட் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா டேஸ்ட்டு, மூக்குக்கு வேலை ஓகே. இப்போ அடுத்தது நாக்குக்கு தான். ஓகே, நான் போய் எடிட் பண்ணிட்டு இருக்கேன். ரெடி ஆனோடனே கூப்பிடுங்க.
ஓகே,
இந்த இருக்காரே ஒருத்தி ரெடி ஆனோடனே கூப்பிடுன்னா மிஸ்டியோட அகராதியில் அதுக்கு அர்த்தமே வேற.
அங்க சட்டியில கொதிச்சு
அங்கே சட்டியில் கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது ரெடி சாப்பிட வாங்க அப்படின்ட்டு இங்கே வந்து உட்காந்ததுக்கு அப்புறம் தான் அம்மா சொல்லுவாங்க அந்த கறி இன்னும் முடியலை, இந்த கறி இன்னும் முடியலைன்னு. அதே மாதிரி பண்ணிடுறியா?
ஆ பண்ணிடுறேன்.
ஆ, அங்கே அடுப்பில் இன்னும் நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கும் போதே வந்து கூப்பிடு. இந்த மாசிக்கருவாடோட அந்த ஸ்மெல்லு வருது. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோமா? ம்,
நல்லா இருக்கு. சரிதானே?
இவ்வளோ நாள் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்த கிரேவிக்கும் இந்த மாசி போட்ட கிரேவிக்குமே பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கத்தான் செய்யுது. ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். நாளைக்கு என்ன செய்ய போகிறோம்? சம்பளா.
ம்
நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ப்ரெட்டும் சம்பலும் செய்ய போகிறோம்.
கார்ன் சம்பல்.
நாளைக்கு காலையில் உங்களை சந்திக்கிறேன்.
The next morning.
Guys, மாசி கருவாடு வந்து இன்னைக்கு ஒஃபிஷியலாக டே டூ. வந்த அன்னைக்கே முட்டையும் கிழங்கும் போட்ட குழம்புல அதை போட்டு சாப்பிட்டு பார்த்தோம், அட்டகாசமாக இருந்தது. மெயினாக நான் கேட்டது எங்கள் ஊர் சம்பலில் அதை போட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த இருக்கு பாருங்க சாண்ட்விச் பிரெட்டு. இந்த பிரெட்டில் நான் கேட்டது நான் கேட்டது வந்து எங்கள் ஊர் பிரெட்டு, அது வித்தியாசமாக இருக்கும், ஷேப்பே ஒரு மாதிரி இருக்கும். பட் பரவாயில்ல, கிடைச்சதை வச்சு சாப்பிடுவோம்.
அதை ஊருக்கு போய் வாங்கி காட்டுறோம்.
ஆ, அதை நாங்கள் srilankaவுக்கு போனால் மறுபடியும் இதை வாங்கி ப்ராப்பராக அவங்களுக்கு செஞ்சு காட்டுறோம். இப்போது அம்மா சம்பல் செஞ்சுருக்காங்க. ஆ ஆ அந்த ஸ்மெல்லு தான். காலையில் எந்திரிச்ச உடனே மொதல் வேலையாக டீ கூட குடிக்காமல் வெறும் வயிற்றுல இந்த சம்பளை செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ day two, day three, day four மாசி கருவாடு அதை காலி பண்ணிட்டு தான் இந்த vlog-ஏ முடிக்கிறதா இருக்கேன் நான். ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் தேங்காய் பூவு, வெங்காயம், வேறு என்னென்ன இருக்குது?
மாசி, எலுமிச்சம்புளி, உப்பு,
அந்த கலருக்கு என்ன வருது?
மிளகாத்தூள்.
மிளகா, காஞ்ச மிளகா,
காஞ்ச மிளகா காஞ்ச மிளகா.
ஸோ மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து தேங்காய் பூ.
காஞ்ச மிளகா. ஆ
ஆ.
ஸோ இது வந்து தேங்காய் பூவில் செய்கிற சம்பல். ம் இன்னும் கொஞ்சம் வெய்யி,
இப்படி வெங்காயமெல்லாம் தெரியணும், அப்பதான் டேஸ்ட்.
சம்பல் அளக்காதது, காய்ச்சல் வந்துடும்.
ம்.
ஆ போதும் போதும் போதும்.
ஆ எனக்கு இன்னொரு
காய்ஸ், இதுதான் ஒரு typical typical Sri Lankan breakfast. Bread, sambal, அதிலும் மாசி போட்ட சம்பல்.
ம் மாசி மணம் நல்லா இருக்கு.
மிஸ்டி பார்த்தீங்கன்னா பொறுமை இழந்து பாதி பானை ஆல்ரெடி சாப்பிட்ருச்சு. நீ கேமரா எடுத்துகிட்டு வர்ற வரைக்கும் என்னால் வெயிட் பண்ண முடியாதுன்னு ஆல்ரெடி மிஸ்டி சாப்பிட்ருச்சு.
அதுதான்.
ஓகே, மொதல் பைட்டை எடுத்து வச்சிடலாம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
சிவப்பு அரிசிமா புட்டுக்கும் இது நல்லா இருக்கும்.
இவன் நேற்று மாசியை பார்த்ததுலேருந்து புட்டுக்கு நல்லா இருக்கும், புட்டுக்கு நல்லா இருக்கும்.
போட்டு.
வா, எவ்வளவு நாள்
நமக்கு நாக்கு பழகா இருக்குது.
இந்த இடத்துல அந்த புளி சுள்ளுன்னு இப்படி இன்னும் உள்ள இழுக்குது வாயை. அருமை.
ம்.
நாங்கள் நீங்கள் ஒரு வாய் சாப்பிடுங்க.
ஆ நல்ல காரமா புளிப்பா.
எனக்கு இப்போ சாப்பிட்டு முடித்த உடனே நான் அப்படி கண்ணை மூடி திறக்கும் போது ஊரில் இருக்க மாட்டோமா
டீ.
ஆ ஆமா.
அப்படின்னு ஒரு ஆசையாக இருக்குது.
இல்லை, இது அப்படியே ஃபுல் ஃபில் ஆக்குறேன்டா. இதுக்கு பிறகு ஒரு டீ குடிக்கணும்.
ம் சாப்பிட்டு ஊற்றுறீங்களா? இந்த மாசி சம்பலுக்கு அல்டிமேட்டே எதுன்னா அதோட காரம் தான். ஆனால் இங்கே இருக்கிற ஸ்பைசஸ் எவ்வளவு போட்டாலும் எங்களோட சொர்ணக்கட்ட நாக்குக்கு உரைக்கவே மாட்டேங்குது. ஏன்னா ஊரில் அவ்வளவு காரம் சாப்பிட்டு பழகிட்டோம்.
ஆ.
இப்போ என்னதான் இருந்தாலும் மாசி டேஸ்ட்டு வந்துருச்சு, நம்ம ஊருக்கு காரம் வர மாட்டேங்குது. அதெல்லாம் ஊருக்கு போய் தான் பார்க்கணும். நாளைக்கு இந்த மாசி போட்ட சொதி, பால் சொதி, அதில் முட்டை போட்டு கிழங்கு போட்டு நல்லா எல்லோ கலரில் சொதி செஞ்சு நல்ல பெரிய பெரிய வெள்ளை வெள்ளேன்னு பூ மாதிரி இடியப்பத்தை அப்படியே புழிஞ்சு அந்த சொதியில் போட்டு இந்த மாசி ஸ்மெல்லோடு எடுத்து சாப்பிடும்போது நாங்கள் என்னதான் சொன்னாலும் நீங்கள்லாம் எப்பயாவது srilanka வந்தீங்கன்னா,
நீங்க சாப்பிட்டு பார்த்தா ஆ.
வாங்க செஞ்சு தரோம்.
ஆமாம் srilanka வந்தீங்கன்னா ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களை ஏர்போர்ட்டில் வந்து பிக்கப் பண்ணி பானை சம்பளம் தந்துட்டு மறுபடியும் அனுப்பி விட்டுருவோம்.
பானும் சம்பளம் தான். இது இது சாப்பிடவே வாங்க.
அவங்க நினைப்பாங்க பானை சம்பளம் சாப்பிட்றதுக்காக வரணுமான்னு கேட்டால் வேர்த்துங்க, இந்த பானை சம்பளுக்காக சாகலாம்.
இதுல இன்னும் ரெண்டு மூணு ரெசிபி இருக்கு. மாத்தி மாத்தி பத்தாது.
அம்மா சொல்கிறாங்க இதில் இன்னும் நிறையா ரெசிபி இருக்குது, ஆனால் மாசி இல்லையா, என்னடா என்னடா பண்ணி வச்சிருக்கீங்கன்னு பார்த்தா பாதி பாக்கெட்டை காலி பண்ணிட்டாங்க. நேற்று ஒரு கிரேவி பண்ணாங்க, இன்னைக்கு சம்பல் பண்ணாங்க, பாதி காலியாக போச்சு. இப்போ மறுபடியும் புது பேக்கெட் ஆர்டர் பண்ணணும், கடவுளேன்னு அவங்க கிட்ட ஸ்டாக் இருந்துடணும்.
அதான் நாங்க டீயே குடிக்க போறோம்.
ஓகே, இப்போ நாங்கள் இதுக்கப்புறம் ஒரு டீ குடிக்க போகிறோம். டீ குடிக்கிறதெல்லாம் உங்களுக்கு காட்ட வேணாம். அப்போ நீங்கள் யோசிப்பீங்க எல்லாத்தையும் காட்டுறாங்க, நாளைக்கு பல்லு விளக்குறதையும் காட்டுங்கடா அப்படின்னு சொல்லுவீங்க.
ஆ.
அதனால டீ குடிக்கிறத காட்டவில்லை. நாங்கள் இப்போ அப்படியே ஸ்கிப் பண்ணி டே த்ரீக்கு போய் வாங்க இடியப்பமும் ஜோதியும் சாப்பிடுவோம்.
இடியப்பம்.
The next day.
எப்படி அடுத்த நாளைக்கு இப்போ நீங்கள் யோசிக்கலாம், இப்போ தானே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருந்தீங்க, அப்புறம் என்னடான்னு பார்த்தா கட் பண்ணி அடுத்த நாளைக்கு வந்துட்டோம். இன்னைக்கு இடியப்பமும் மாசி போட்ட சொதி, அதுதான் பிளான். ஆனால் அம்மா என்ன பண்ணிட்டாங்க, மாசியை பார்த்த ஆசையில் புட்டும் செஞ்சு அதுக்கு ஒரு சம்பளம் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ என்னென்ன எது எதுன்னு உங்களுக்கு காட்டிடுறேன். பார்த்தீங்களா, நல்ல பெரிய இடியப்பம், நல்ல முட்டையும் கிழங்கும் போட்ட மாசி போட்ட பால் சொதி, இது ரெண்டும் தான் பண்ணுறதா பிளான்.
ம். ஆ.
ஆனால் இவர் ஒரு படி மேலே போய் கொஞ்சம் புட்டு செஞ்சுருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ புட்டு புட்டு சொதியோடையும் சாப்பிடலாம், பட் புட்டுக்கே
சம்பல்.
சம்பல்.
சம்பல். நேற்று பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்ச மாதிரி மாசி போட்ட சம்பல்.
அதே சம்பல்.
நாங்கள் பிளான் பண்ணது அஞ்சு டிஷ்ஷு, இப்போ ஒரு ரெண்டு தான் ட்ரை பண்ணியிருக்கோம். மாசி முடிஞ்சு போச்சு, இத்தினூண்டு தான், கொஞ்சோண்டு தான் இருக்குது.
கொஞ்சோண்டு இருக்கு.
ஆ.
ஏன்னா காலையில் மிஸ்டி வந்து ஆமாம் ஒரு ப்ரெட்டும் கொஞ்சம் சம்பலும் கொடுத்துச்சு.
கட்ட சம்பல். ஆ.
எதுக்கு மிஸ்டி, சும்மா பசிச்சுது செஞ்சேன் சாப்பிடுங்க. சரின்னு நான் சாப்பிட்டு பார்க்குறேன், அந்த சம்பலில் மாசி மணக்குது. என்ன மிஸ்டி அப்படின்னு கேட்கும்போது யாரும் ஆண்டி கக்குஸ் போன நேரமாக பார்த்து கொஞ்சம் மாசி ஆட்டையை போட்டு போட்டு சம்பல் செஞ்சுருக்கேன் சாப்பிடு. ஆள் ஆளுக்கு திருட ஆரம்பிச்சிட்டாங்க இங்கே மாசியை இருக்க சொந்த வீட்டில். அப்போ என்ன பண்ணுறது? சரி பரவாயில்ல, அடுத்து இன்னொரு பேக்கெட் வாங்க வேண்டியதான். இப்போ இந்த இந்த சொதியையும் இடியப்பத்தையும் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். முத இடியப்பத்தை சாப்பிடுவோம், அப்புறம் புட்டையும் லைட்டாக டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்களா, இதான் இவ்வளோ பெரிய மாசி துண்டு சொதிக்குள்ளே இருக்குது.
மாசி
இந்த மாசியோட ஸ்மெல் இந்த முட்டையிலெல்லாம் ஏறி இருக்குங்க, நல்லா இருக்கே.
புட்டும் சம்பலும் வேறு லெவலில் இருக்கு.
இதே சம்பளம் இடியப்பத்தோடையும் சாப்பிட்டா ஒரு டேஸ்ட்டு, புட்டோட சாப்பிட்டா வேறு டேஸ்ட்டு. எந்த நாட்டுக்கு போய் எத்தனை வருஷம் இருந்தாலும் அந்த நாட்டோட சாப்பாடு நமக்கு நல்லா பழகுனாலும் எப்பயாவது ஒரு நாள் திடீர்னு நம்ம ஊர் சாப்பாட்டோட டேஸ்ட்டு நாக்கில் பட்டோன்னே எல்லாம் மறந்து போகுது.
எல்லாம் மறந்துடும்.
நாங்கள் ஆக்சுவலி பிளான் பண்ணியிருந்தது அஞ்சு, சில நேரம் ஆறு டிஷ் கூட வரும். அதனால் அம்மா சொன்னாங்க மெமரி கார்டெல்லாம் ஃப்ரீயாக வச்சுக்க, நிறையா ஃபுட்டேஜ் வரும். நிறையா ஃபுட்டேஜ் வந்து மாசி நிறையா வேணும்ல, மாசியவே அவன் அவன் கக்குஸ் போகிற நேரம் பார்த்து ஆட்டையை போட்டால் எங்கே இருக்கும். அதனால் இதுக்கு மேலே செய்கிறதுக்கு மாசி முடிஞ்சு போச்சு. அதனால் மாசி வீடியோ அவ்வளவுதான். நாங்கள் நினச்சது என்னமோ அஞ்சு டிஷ்ஷு, செஞ்சது எத்தனை, ரெண்டா மூணு?
மூணு.
என்ன மூணு?
மூணு இல்ல நாலுன்னு சொல்லலாம்.
குழம்பு, சொதி, சம்பல், இன்னொரு சம்பல், ரெண்டு சம்பல்.
மூணே மூணு தான்.
ம்.
அஞ்சில் மூணு தான் செய்ய முடிஞ்சது. குழம்பு, சொதி, சம்பல். பரவாயில்ல, பத்து வருஷமாக டேஸ்ட்டே படாமல் கிடந்ததுக்கு ஆட்டையை போட்டாலாம் மன்னிச்சிருவோம். அதெல்லாம் ஒரு நானாக இருந்தாலும் அதான் பண்ணியிருப்பேன். சமைக்க தெரியாது எனக்கு, தெரிஞ்சிருந்தால் மொத்த பேக்கெட்டையும் ஆட்டையை போட்டிருப்பேன். srilankaவிலேருந்து பத்து வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மாசி வாங்கினதை இதெல்லாம் பெரிய விஷயமா பல பேருக்கு படாது. ஆனால் எங்களுக்கு இது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதனால் அதை உங்கள் கூட ஷேர் பண்ணலாமேன்னு தோணுச்சு. உங்களுக்கும் இப்படி மால்டிவியன் ஃபிஷ் இது வரைக்கும் நான் டேஸ்ட் பண்ணதில்லை, ஆனால் எங்கள் ஊரில் கிடைக்கும் அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா வாங்கி சும்மா டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நீங்கள் டெய்லி செய்கிற கறிக்குள்ளே கொஞ்சமாக அப்படியே போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு அதுலேருந்து அதில் ஃபேன் ஆயிடுவீங்க நீங்கள்.
டேஸ்டி.
எனிவேஸ், நீங்கள் இந்த இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. மால்டிவியன் ஃபிஷ் இருக்கோ இல்லையோ, உங்கள் வீட்டில் எனக்கு என்ன சமையலோ போய் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீட்டில் வந்து சந்திக்கிறேன். Take care.
Bye.